கொசு உங்கள் கடிக்க வருது. சாயந்தரம் ஆயிடுச்சுன்னா நீங்கள் போய் வெளியே நின்னீங்கன்னா கொசு எங்கே வந்து சுற்றுது உங்களுக்கு சொல்லுங்கள்? ஜொயின்னு சுற்றுதீங்க. என்ன உங்கள் மூளை பார்த்தா வருதா? இல்லைன்னா எங்கே சுற்றுது பாருங்கள், உட்காந்தா காலில் சுற்றுது. எதுக்குன்னா உடலில் இந்த தலை பகுதியில் இந்த கால் பகுதியில் இந்த கார்பன் டை ஆக்சைடு அதிகமாக வெளியப்படுத்துது நம்ம உடல். அதுக்கு புரிஞ்சுக்கிற தன்மையில் எங்கே கார்பன் டை ஆக்சைடு இருக்குதோ அங்கே போய்க்குது அது. நீங்கள் ஆக்சிஜனை வெளியே விட்டிங்கன்னா அது உங்ககிட்டயே வராது. அதுக்கு கார்பன் டை ஆக்சைடு பார்த்தா தான் தெரியும். வேறவங்க யோசித்து இவர் கடிக்கலாமா இவர் கடிக்கலாமான்னு யோசிக்கிற மாதிரி அதுக்கு புத்தி கிடையாது. எங்கே கார்பன் டை ஆக்சைடு அதிகமாக இருக்குதோ அங்கே போய்க்குது. உங்கள் பக்கத்து வீட்டில் போகாமல் உங்ககிட்ட வந்தால் நீங்கள் கொஞ்சம் கார்பன் டை ஆக்சைடு அதிகம். இப்போ அவருக்கு மூளை என்ன, அவருக்கு மூளை இருக்குது, ஆனால் இந்த அளவுக்கு தான் இருக்குது. எங்கே கார்பன் டை ஆக்சைடு போகுது, இவர் கடிக்கலாமா அவர் கடிக்கலாமான்னு யோசித்து கடிக்கிற மாதிரி இல்லை. கார்பன் டை ஆக்சைடு இருந்தால் அங்கே போய் கடிக்குது. நீங்கள் மூச்சு பிடிச்சி அப்படியே உட்காந்துட்டிங்கன்னா அவங்க கடிக்காது. மூச்சு பிடிச்சாலே கார்பன் டை ஆக்சைடு வருது, அதனால கடிக்கும். பட் அந்த கார்பன் டை ஆக்சைடு தெரியாத மாதிரி நம்ம பண்ணிட்டோம், அதுக்கு கடிக்காது. இப்போ அதான் பண்ணிட்டோம் நாம் நோமோஸில். கார்பன் டை ஆக்சைடு வருது, எங்கே வருதுன்னு தெரியல அவருக்கு, அதனால எங்கெங்கேயோ சுற்றிக்கிறாங்க தெரியாமல். இதுக்கு நாம் ஜென்ரலாக இன்ஸ்டிங்க்ட்னு சொல்லுவோம். That's a wrong description actually. It is just an underdeveloped brain. It functions within certain limitations. It's only as the brain evolved. இப்போ உங்கள் மூளைக்குள்ளே பார்த்தா இதில் ரெண்டு விதமான மூளை இருக்குது. ஒன்று இந்த சைஸ் இருக்குது தோராயமாக, நம்ம கை பிடிச்ச இருக்குது, இந்த அளவுக்கு இருக்குது. இதுக்கு நாம் ரெப்டீலியன் பிரெயின்னு சொல்லுவோம். இது எப்படின்னா ஒரு முதலை பார்த்துருக்கீங்களா? நம்ம இதில் ரொம்ப இருக்குது சென்னையில், அந்த பார்க்கில். என்ன பார்க் அது? அந்த முதலைக்குள்ளே எவ்வளோ மூளை இருக்குது அந்த அளவுக்கு ஒரு மூளை நமக்குள்ளே இருக்குது. அது ஒரு மாதிரி நிலையில் இருக்குது. அதுக்கு மேலே இந்த பரிமாணத்தை செய்யலனால இன்னொரு விதமான மூளை வளர்ந்துச்சு. இதுக்கு நாம் செரிப்ரல் கார்டெக்ஸ்ன்னு சொல்லுவோம். இந்த மூளை வளர்ந்தப்புறம் தான் நமக்கு சிந்தனை, இதா அதா இப்படியா அப்படியான்னு யோசிக்கிற திறமை எல்லாமே நமக்கு வந்துடுச்சு. முதல்ல அப்படி இல்லை.
அவர் இப்படியே இருக்கிறாங்க, நான் ஒரு யோகின்னு நினச்சிக்க வேண்டாம். அவனுக்கு வேற எந்த நோக்கம் இல்லை, எப்படியோ அது ஒன்று தான் நோக்கம், வேற ஒன்றும் நோக்கம் இல்லை. எப்படி சாப்பிட்டுக்கிறது, எப்படி இனப்பெருக்கிறது, இவ்வளோ தான் நோக்கம் அவனுக்கு. மூளை அந்த அளவுக்கு இருந்தால் அவ்வளோ மட்டும் தான் இருக்கும். நிறைய பேர் அவ்வளோ ஆகணும்னு ரொம்ப முயற்சி பண்ணுறாங்க. அதனால தான் இவ்வளோ பிரச்சனை வருது குடும்பத்தில். அதுக்குள்ளே தான் வச்சுக்கணும்னு பார்க்குறாங்க வாழ்க்கை. அதனால எவ்வளோ பாதிப்பு வந்தாலும் நிறுத்த மாட்டாங்க. அப்படிதானே? ஏன்னா குடும்பத்துக்கு அடிப்படை அதே தான், அதுக்குள்ளேயே வச்சுக்கணும், அதை தாண்டி போகக்கூடாதுன்னு ஒரு பாதுகாப்பு இல்லாத நிலை. யார் வீட்டில் போனாலே ஃபோட்டோ இருக்கும் இப்படி. யார் சொல்லுங்கள்? விவேகானந்தா. பட் அவர் வீட்டில் யாருனாலும் கொஞ்சம் இப்படி ஆனாங்கன்னா எதுக்கண்ணா நாம் எது எல்லாம் வச்சுருக்கிறோமோ அதை தாண்டி வளர்ந்துட்டாங்கன்னா, நாம் இதுவரைக்கும் முதல்ல மாதிரி வாழ இருக்கிறோம், இவனு பறந்து போயிட்டா கஷ்டமே நமக்கு. அதனால் அதுக்குள்ளேயே பண்ணிக்கணும்னு பண்ணுவோம். இந்த முதல்ல மூளை இருக்குதே நமக்குள்ளே, அதனால தான் நமக்கு எல்லை போட்டுக்கணும், எல்லை போட்டுக்கணும்னு நமக்கு ஆசை. எனது உனதுன்னு எல்லை போட்டுக்கணும்னு இதுலேருந்து தான் வருது நமக்கு. இந்த மூளை வளர்ந்தது என்னன்னா, எது எல்லைக்கு தாண்டி சிந்திக்கிற ஒரு தன்மை நமக்கு வந்துருச்சு இந்த மூளை வளர்ச்சினால. வேறு எந்த ஒரு விலங்குக்கும் இது நடக்கலை, நமக்கு மட்டும்தான் இந்த மூளை இப்படி மலர்ந்துருச்சு. இப்போ எல்லைன்றது நாம் உடல் அளவுக்கு மட்டும்தான் வச்சுக்க முடியும், மித்தது எல்லாமே தாண்டி போகிறதுக்கு நமக்கு தேவையான புத்தி சக்தி இருக்குது. மார்னிங் 21 minutes yoga. எவ்வளோ நேரம் நடக்குதுமா யோகா? ஆ, வெறும் 21 நிமிஷமா இல்லை கொஞ்சம் அதிகமாக நடக்குதா? 21 நிமிஷம் பயிற்சி பண்ணால் கொஞ்சம் அறிவு அந்த இது இருக்குதா, விழிப்புணர்வு இருக்குதா கொஞ்சம்? இல்லை அப்படியே போயிடுமா? கண் திறந்தோட, கண் திறந்தோட போயிடுச்சுன்னா பரவாயில்ல, பண்ணியே இருக்கலாம். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பார்த்தா ஒரு 10 நிமிஷம் இருக்கும். இன்னும் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பார்த்தா ஒரு 20 நிமிஷம் இருக்கும். இன்னும் கொஞ்சம் நாளுக்கு அப்புறம் பார்த்தா 3 மணி நேரம் இருக்கும். ஒரு நாள் இப்படி கண் திறந்தால் பூரா நாள் அப்படியே இருக்கும். ஆனால் அதுக்காக செயல்படணும், சும்மா வராது.